புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS. Pollachi அருகே கோட்டூர் பகுதியில் மத்திய அரசின் அதிவிரைவு படை திடீர் ஆய்வு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள கோட்டூர் காவல் நிலையத்தில் கோவை மாவட்டத்தில் இயங்கி வரும் மத்திய அரசு அதிவிரைவு படை நூற்று ஐந்து பட்டாலியன் டெபுட்டி கமாண்ட் அபிஷேக் குமார் தலைமையில் நூற்று நாற்பத்தி ஐந்து பேர் அதிவிரைவு படையினர் கோட்டூர் காவல் நிலையம் முன்பு அணிவகுத்தனர். குறிப்பாக கிராமப்புற பகுதிகளில் விழா காலங்களில் அசம்பாவிதங்கள், குற்ற செயல்கள் ஏற்படாத வகையிலும் அசம்பாவிதங்களை தடுக்கும் விதமாக ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பதட்டமான சூழ்நிலையில் பொதுமக்கள் கலைந்து போகும் விதமாக இருக்கும் வாகனம், வஜ்ரா அதிநவீன துப்பாக்கிகள் இடம்பெற்றது. மேலும் கோட்டூர் காவல் நிலைய பகுதிக்கு உட்பட்ட கிராமங்களில் விழா காலங்களில் போலீசாருடன் இணைந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவது குறித்து ஆலோசனை செய்யப்பட்டு பதிவேடுகள் ஆய்வு செய்யப்பட்டது. இந்த திடீர் ஆய்வின் போது அசிஸ்டன்ட் கமாண்டர் சுதாகர், இன்ஸ்பெக்டர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திடீரென கோட்டூர் காவல் நிலையத்திற்கு அதிவிரைவு படையினர் வந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.